வணக்கம். Tamilnadu டில் ஒரு சில மாவட்டத்தில் ஒரு சில தனியார் நிறுவனத்திலிருந்து பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். ஒரு சில நிறுவனங்கள் உணவு மற்றும் தங்குமிடம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற Velaivaipu இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் பயனுள்ள Velaivaipu தகவலுக்கு நம்ம VelaiReady சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் பாண்டியன் ஊறுகாய் கம்பெனி. இந்த நிறுவனம் அலங்காநல்லூர் மெயின் ரோட், சிக்கந்தர் சாவடி, மதுரையில் அமைஞ்சிருக்கு. டிரைவர்கள் வேலைக்கு தேவைன்னு சொல்லியிருக்காங்க. ஹெவி லைசன்ஸ் உள்ள வேன் மற்றும் லாரி டிரைவர்கள் தேவை. 25 முதல் 40 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 22,000 ரூபா சம்பளம் இல்லாமல் உங்களுக்கு ஊக்கத்தொகையும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 86 67 59 94 41 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஜெப்டோ. இந்த நிறுவனத்திற்கு பிக்கர், பேக்கர், லோடர் கேட்டிருக்காங்க. மாத சம்பளமாக 17,000 ரூபா கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 70 10 45 52 19 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஸ்விக்கியில் அதே பிக்கர், பேக்கர், லோடருக்காக கேட்டிருக்காங்க. சென்னையில் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். 17,000 ரூபா சம்பளம். 18லேருந்து 35 வயதுக்குள்ளே இருக்கணும். ஏபிசி சுழற்சி முறையில் உங்களுக்கு ஷிஃப்ட் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 70 10 45 52 19 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ குமரன் தங்க மாளிகை அவினாசி கிளைக்கு வேலைக்கு எடுக்கிறாங்க. ஆண்கள் கேட்டிருக்காங்க. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. 15,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. அவினாசி சுற்று வட்டார பகுதியில் வசிப்பவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. 25 காலி பணியிடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி எனி டிகிரி. முன் அனுபவம் உள்ள நபர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். அனுபவம் இல்லாத நபர்களுக்கு பயிற்சியுடன் சம்பளம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 78 45 32 78 88 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது தினமலர். இந்த நாளிதழுக்கு விற்பனை பிரிவில் பணிபுரிய ஆட்கள் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு. 18லேருந்து 25க்குள்ளே இருக்கணும். ஆண்கள் மட்டும். சம்பளம் ப்ளஸ் ஊக்கத்தொகை வழங்கப்படும். இரு சக்கர வாகனம் வைத்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம்னா, உங்களோட பெயர், வயது, முழு முகவரி, மொபைல் எண் ஆகிய விவரங்களை அவங்க கொடுத்துருக்க வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. வாட்ஸ்அப் எண் 98 42 37 02 62 அல்லது 98 65 17 07 81. இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு அவங்க கேட்டிருக்க விவரத்தை அனுப்ப சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஏர்டெல். இந்த நிறுவனத்திற்கு இன்ஜினியர் ஹெச்டிஓ, ஒயர்மேன் ஹெச்டிஓ கேட்டிருக்காங்க. இன்ஜினியருக்கு ஸ்ப்ளைசிங், டீம் ஹேண்ட்லிங் தெரிஞ்சிருக்கணும். எனி டிகிரி கல்வி தகுதி, 18லேருந்து 32 வயதுக்குள்ளே இருக்கணும். 16,500லேருந்து 27,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. 20,000 வரைக்கும் ஊக்கத்தொகை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிஎஃப், இஎஸ்ஐ, இன்சூரன்ஸ் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டு பதவிக்கு பைக் லைசன்ஸ் கட்டாயமாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஒயர்மேனுக்கு கேபிள் லேயிங், இன்ஸ்டாலேஷன் சப்போர்ட் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். 10ஆம் வகுப்பு படித்திருந்தால் போதும். 18லேருந்து 32 வயதுக்குள்ளே இருக்கணும். 14,500லேருந்து 23,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. பிஎஃப், இஎஸ்ஐ இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சென்னை மற்றும் கோயம்புத்தூரில் வேலை காலியிடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 7418997192 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது வேலைக்கு ஆட்கள் தேவை. ஸ்ரீவா ட்ரேடர்ஸ், சிவனந்தபுரம், சிதம்பரம் மெயின் ரோட், காமாட்சி சண்முகம் மேல்நிலைப் பள்ளி அருகில், கடலூரில் அமைஞ்சிருக்கு. Turner, welder, milling machine operator, ஹெல்ப்பர்கள் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 8489745229 அல்லது 9751488890 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது எக்ஸ்பிரஸ் டிவிஎஸ். டிவிஎஸ் ஷோரூமுக்கு senior mechanic, service advisor, mechanic, supervisor கேட்டிருக்காங்க. குறைந்தபட்சம் ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. வேலை செய்கிற இடம் கேகே நகர், மதுரையில் வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 8925954850 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது super case SHV energy private limited. இந்த நிறுவனம் கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. சீனியர் சேஃப்டி ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி பிஇ, எம்இ இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட சுய விவரத்தை அனுப்ப சொல்லியிருக்காங்க. அடுத்தது டேஃப். இந்த நிறுவனம் சென்னையில் அமைஞ்சிருக்கு. ப்ரொடக்ஷன் மற்றும் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டுக்காக கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி டிப்ளமோ மற்றும் டிகிரி முடித்தவங்க கேட்டிருக்காங்க. உங்களுக்கு என்னென்ன சலுகைகள் கொடுக்குறாங்கன்னா யூனிஃபார்ம் மற்றும் ஷூ, பேருந்து வசதி, உணவு, இஎஸ்ஐ, பிஎஃப் இந்த வசதியெலாம் நிறுவனத்துலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9566240111 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சுவாமி ஃபீட்ஸ் பிரைவேட் லிமிடெட், நத்தம்பாளையம், மூலனூர், தாராபுரம், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. பல்வேறு பதவிகளுக்காக கேட்டிருக்காங்க. Fitter, electrician, PLC operator, shift incharge, production incharge, billet operator இந்த பதவிகளாக கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி 12ஆம் வகுப்பு, ITI, diploma, any UG degree முடிச்சவங்க கேட்டிருக்காங்க.
அனுபவம் இல்லாதவர்கள் மற்றும் 2 வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 8300890482 அல்லது 9489580482 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது கிங் செஃப். இந்த நிறுவனத்திற்கு சேல்ஸ் ப்ரொமோட்டர் கேட்டிருக்காங்க. என்ன விற்கணும்னா எல்பிஜி குக்டாப்ஸ் மற்றும் ஸ்மால் அப்ளையன்சஸ் இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் விற்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. குரோம்பேட்டில் வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. 15,000லேருந்து 18,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. 3 மாதம் கழித்து உங்களுக்கு சம்பள உயர்வு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு உங்களோட பயோடேட்டாவை 9944649446 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஜிடி வெயிலர். இந்த நிறுவனத்திற்கு விஎம்சி ஆப்ரேட்டர் மற்றும் சிஎன்சி டேர்னிங் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ இல்லாட்டி டிப்ளமோ முடித்தவங்க கேட்டிருக்காங்க. அனுபவம் இல்லாதவர்கள் மற்றும் குறைஞ்சபட்சம் 1லேருந்து 3 வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 8220762555 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது டாடா ஷோரூம். இந்த நிறுவனத்திற்கு பல்வேறு பதவிகளுக்காக கேட்டிருக்காங்க. சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டில் service manager, service advisor, PDA incharge, technician மற்றும் எலக்ட்ரீஷியன் கேட்டிருக்காங்க. சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு டீம் லீடர் மற்றும் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ், அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அசிஸ்டன்ட் மேனேஜர் மற்றும் சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் இந்த பதவிக்குள்ள வேலைக்கு எடுக்கிறாங்க. அனுபவம் உள்ளவர்கள் மற்றும் இல்லாதவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 7094454434 அல்லது 7094437646 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திலிருந்து gold loan officer, travel consultant, forex officer கேட்டிருக்காங்க. 2லேருந்து 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. என்ன நேரத்தில் காலியிடங்கள் இருக்குன்னா நாகர்கோயில், குளச்சல், தென்காசி, ராஜபாளையம், சிவகாசி, ராமநாதபுரம் இந்த இடத்துலலாம் உங்களுக்கு காலி பணியிடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 7994533565 அல்லது 9656002221 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்திலேருந்து அவங்க கேட்டிருக்க Velaivaipu. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் பயனுள்ள Velaivaipu தகவலுக்கு நம்ம VelaiReady சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.